அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு இவ்வாசகத்தை நம் ஜீவியத்தில் எத்தனையோ முறை கேட்டிருப்போம். ஆனால் சங்க காலத்தில் பெண்பார் புலவர்கள் வாழ்ந்த சீர்மிகுந்த நாடு இது. இடைக்காலத்தில் தான் பெண்களை அடிமையாக்கி வேலைகள் செய்வதற்காகவும் போதை பொருளாகவும் உபயோகிக்கின்றனர். இந்நிலையிலிருந்து பெண்களை மீட்டு அவர்களுக்கு கல்வி அறிவை புகட்டியவர் யார்? இந்தியாவிற்கே ஒரு முறை கூட வந்திராத இரண்டு கால்களும் ஊனமுற்ற பெண் மிஷனரி யார்? அவர்தான் Sarah tucker அம்மையார். இந்திய மிஷனரி ஊழிய வளர்ச்சியில் ஆண் மிஷனரிகளுக்கு இணையாக பெண் மிஷனரிகளின் பங்களிப்பும் மிக முக்கியமானது. அதுல இங்கிலாந்து தேச மிஷனரி Sarah tucker அம்மையாரின் பணி முக்கியமானது. ஏன்னா அவர் இந்திய தேசத்திற்கு நேரில் வந்ததே இல்லை. சென்னையில் பணியாற்றிய ஐயர்கணம் ஜான் தக்கர் அவர்களின் சகோதரிதான் Sarah tucker. ஜான் தக்கர் கிறிஸ்தவ மிஷனரியாக பாளையங்கோட்டை பகுதியில் இருந்தபொழுது இங்குள்ள பெண்களின் நிலைமைகளை பார்த்துவிட்டு எழுதின கடிதம் இங்கிலாந்து நாட்டில் உள்ள தனது சகோதரி மாற்றுத்திறனாளியான பதினாலு வயது Sarah tucker வாழ்வில் பெரும் பாதிப்பை கொண்டு வந்தது. பெண்களை கல்விக்கூடங்களுக்கு அனுப்பாம அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என நினைத்த சமுதாயத்துல பெண்கள் கல்விக்காக உதவிகள் தேவை என்பதை கனம் ஜான் தக்கர் ஐயர் தனது சகோதரிக்கு எழுதி அடிக்கடி தெரிவித்ததால் இரு கால்களும் ஊனமுற்ற நிலையில இருந்தாலும் பெண் கல்விக்காக தன்னை அர்ப்பணித்தவர்தான் Sarah tucker. Sarah tucker அனுப்பின முதல் உதவி தொகையில ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி மூன்றில் கடாட்சிபுரத்தில் ஆசிரிய பயிற்சி பள்ளி பெண்களுக்கென தொடங்கப்பட்டது. அதே வருடம் சாத்தான்குளத்தில் பெண்கள் பள்ளியும் விடுதியும் கட்டப்பட்டது. Sarah tucker ஆசிரியர் பயிற்சியில் படித்து முடித்த ஆசிரியர்களை கொண்டு மிக குறுகிய காலத்துல பாளையங்கோட்டை, தென்காசி, நல்லூர், திருநெல்வேலி சந்திப்பு போன்ற இடங்களில இருபதற்கும் மேற்பட்ட கிளை பள்ளிகள் தொடங்கப்பட்டன. அது மட்டுமல்லாம ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஐந்தில் Sarah tucker பெண்கள் கல்லூரி முதன் முதலாக தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழாம் வருஷம் Sarah tucker என்னும் தன்னலமற்ற கிறிஸ்துவின் கோதுமை மணி பூமியில் விதைக்கப்பட்டு தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்தது. உடல் ஊனமுற்ற இந்த சகோதரியே நிச்சயமான ஓட்டத்தை ஓடியிருக்கும் பொழுது நீங்களும் நானும் எப்படி சும்மா இருக்க முடியும்?